நடிகை சுகன்யா புது நெல்லு புது நாத்து அப்படிங்கிற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு இவங்க அறிமுகமாகறாங்க. ஆர்த்தி தேவி அப்படிங்கறதான் இவங்களுடைய இயற்பெயர். புது நெல்லு புது நாத்து படம் மூலமா சுகன்யா அப்படிங்கிற பெயரோட நம்மளுடைய இயக்குனர் பாரதி ராஜா இவங்களை அறிமுகப்படுத்துறாரு. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு ஏராளமான மொழிகள்ல நிறைய படங்கள்ல சுகன்யா நடிச்சிருக்கிறாங்க. என்னதான் அவங்க தமிழ்ல எவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலுமே இந்தியன், அதே மாதிரி சின்ன கவுண்டர் இந்த படங்கள் எல்லாமே அவங்களுக்கு வித்தியாசமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு கூட சொல்ல முடியும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்வர்ணலதாவுடைய குரல் சுகன்யாவுக்கு ஏத்த மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும். உண்மையாவே சுகன்யா தான் பாடுறாங்களா இல்ல வேற ஒரு வாய்ஸா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய வாய்ஸ் சுகன்யாவுக்கு அவ்வளோ பெர்ஃபெக்டா ஃபிக்ஸா இருக்கும். கொஞ்ச நாட்களா இவங்களுக்கு ஏன் தமிழ் சினிமா பக்கமா அதிகப்படியான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருப்போம்ல. அதுக்கு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, அவங்க ஏற்று நடிச்ச ஒரு சில குணச்சித்திர கதாபாத்திரங்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இப்ப கூட தமிழ்ல ஒரு ரெண்டு படங்கள் பண்ணிட்டு இருந்தாலுமே அந்த காலத்துல இவங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்கல. ஸோ இன்னைக்கு நடிகை சுகன்யாவுடைய பர்த்டே. அவங்களுடைய படங்கள்ல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.